ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாம்பார் பார்க்க போகிறோம். முதல் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு போட்டாச்சு. ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெஞ்ச வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஆனியன் சேர்த்துக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் புளி எப்பயுமே சேர்க்க மாட்டேங்க. அதுக்கு பதிலாக நான் என்ன செய்வேன்னா மாங்காய் சேர்ப்பேன். உப்பு சேர்த்துக்கலாம். பருப்பில் நான் வந்து உப்பு சேர்க்கலை, ஸோ நான் சேர்த்து இதில் சேர்த்துக்கிறேன். சாம்பார் வைக்கிறதாங்க ரொம்ப ஈஸி, சீக்கிரமே நம்ம முடிச்சிடலாம். என்ன அது வேக டைம் எடுக்கும். தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. மசால் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம மாங்காய் போட்டிருக்கனால உங்களுக்கு காரம் சேர்த்தா சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். காய் வேகிறதுக்கு நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாம். எப்பயுமே நான் பருப்பு அரை மணி நேரம் முன்னாடியே நான் ஊற வச்சிடுவேன். ஊற வச்சுட்டு பத்து விசில் விடுறேங்க. ஆனால் யூடியூப்லலாம் பார்த்தா மூணு விசில் விட்டால் போதுங்கிறாங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடாடா பார்த்தீங்களா? சே, இந்த பருப்பை சேர்த்தாதாங்க இந்த காய்கறி எல்லாம் சேர்ந்தாதான் அந்த சாம்பார் செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் மாங்காய் போட்டு சாப்பிட்டா செம, அது ஒரு வேற ஒரு டேஸ்ட்டு தாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன், நீங்களும் வாஷ் பண்ணியே போடணும். அதெல்லாம் தெரிஞ்சது தான். சூப்பராக கொதிச்சு வருதுங்க. எப்போ பார்த்தாலும் நானே சூப்பருங்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள் நல்லா இருக்கான்னு. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இப்போது ஹிங்க அசப்பொடிட்டா பெருங்காயத்தூள் சேர்த்துட்டோம். அடுத்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கூட குறைச்சல் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. பாய்ங்க.